வீடியோவில் குறிப்பிட்டுள்ள துறையில் உள்ள கணவன்மார்கள் மனைவிமார்கள் திட்டும் சின்ன கற்பனை வாங்க பார்க்கலாம். வேலை இல்லாதவனின் மனைவி. சும்மா வடிச்சு வடிச்சு கொட்ட முடியாது, எங்கேயாவது போய் ரோடு மேய வேண்டியது தானே. வக்கீலின் மனைவி. இன்னா பாரு, உன்னோட புழுகு மூட்டையெல்லாம் கோர்ட்ல வச்சுக்க, என்கிட்ட வேண்டாம். அடுத்து போலீஸ்காரரின் மனைவி. ரெண்டு போட்டேன்னு விலா எலும்பு உடஞ்சி மூளையில தான் உக்காரணும். அடுத்து பல் டாக்டர் மனைவி. ஒன்று விட்டவை பல்லு பூரா தெரிச்சு போயிடும். ஆமா. அடுத்து இன்ஜினியர் மனைவி. எல்லா பார்ட்ஸையும் உருவி போடுவேன், உருவி. ஆமா. வெட்னரி டாக்டரின் மனைவி. மாடு மாதிரி மச மசான்னு நிற்காதீங்க, போய் வேலையை பாருங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.